மகரம், உன்னை பிடிக்காத யாருக்கும் நீ ஒருபோதும் பாரமாக இருக்காதே, தூரமாக இருந்துவிடு. அதனால் தாங்க முகம் சுளித்தாலோ உங்களை பார்த்தவுடன் அவர்கள் வேறு பாதையிலே போனாலோ தன் பாதையை மட்டும் தவசி போல் தன்னிலைப்படுத்திக் கொண்டு மௌனமாக இருக்கும் குரு நீங்க தான். மௌனமாக இருக்கும் குரு மகர ராசி. ஸோ தன் வேலை உண்டு தான் உண்டு, தன் வேலை உண்டு தான் உண்டு. பேச்சை குறைக்கணும், வேலையை பார். பேச்சை குறைக்கணும், வேலையை பார். அடுத்தவங்களை பற்றி கவலைப்படாதவங்க. 10 பேர் வேலை செய்வீங்க, அந்த 10 பேர் வேலை செய்கிறது நீங்கள் ஒரு ஆள் செய்யும்போது தான் உங்களுக்கு திருப்தி வரும். எத்தனை தடவை வேலை செய்வாங்க, எல்லாரும் வேலை செய்வீங்க. ஆனால் 10 பேர் வேலை செஞ்சாலும் அந்த 10 பேர் செஞ்சு உங்களுக்கு கொடுத்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எல்லாம் இருங்க, நான் போயிட்டு நீங்கள் திருப்திப்படுத்தணும். நீங்கள் போய் அந்த வேலையை செஞ்சால் தான் உங்களுக்கு அது திருப்தி ஆகும். இந்த கேரக்டர் உள்ளவங்க மகர ராசி. இந்த கேரக்டர் உள்ளவங்க மகர ராசி. ஏன் மகரத்துக்கு மட்டும் அவர் தனி நிகரம்? அது சிகரமாக்கப்பட்டது. அது சிகரமாக்கப்பட்டு பொறுமையின் சிகரம், பொறுமையின் சிகரம். அதாவது கிரைண்டர் ஆட்டுவாங்க, அங்கே போய் மாவு தள்ளுவாங்க, இலையை போடுவாங்க, ஒரு ஹோட்டலில் இலையும் போடுவாங்க, கல்லாவில் போய் உட்கார்றதும் அவங்க தான், வடை போடுறதும் அவங்க தான். யார்? மகர ராசி, கும்பராசி. எல்லா வேலையும் இந்த இழுத்து போட்டு செய்கிறோம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஏம்மா எல்லா வேலையும் நீங்களே போட்டு உங்கள் தலையில கட்டிட்டு இருக்கிறீங்க, ஏம்மா அப்படி மாரடிக்கிறீங்க? எல்லாம் நீங்கள் தான் பார்க்குறோமா? ஆள் இல்லையா? எத்தனை பேர்த்த பார்த்துக்கிறோம் தானே. இல்லை டீச்சர், எல்லா கிளாஸுக்கும் நீங்கள் தான் போகணுமா டீச்சர், அந்தந்த கிளாஸ் டீச்சர் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? ஒரு ஆஃபீஸ் சூப்பரண்டு எல்லா செக்ஷனையும் பார்க்குறாரா? ஏங்க எல்லாத்துக்கும் போட்டிருக்கிறீங்களே சூப்பர்வைசிங், நீங்கள் தான் பார்க்குறோமா? அது யாரு? அந்த மகரம் அந்த தன்மையை கொடுப்பது, அந்த மகரம் அந்த குணத்தை கொடுப்பது. எல்லாத்துக்கும் வேணும் திருப்திங்கிறது அவங்களுக்கு வேணும். அப்போ மகரத்துக்கு எப்படி இருக்கும் 2025? உங்கள் குணம் இவ்வளவு இருக்கு பார்த்தீங்களா? 2025 முற்பகுதி எப்படி? முற்பகுதி மே மாதம் குரு பயிற்சி வரை மிக ஸ்பீடாக இருப்பீங்க. ஏன்? மார்ச்லேருந்து மே, மார்ச், ஏப்ரல், மே அந்த 3 மாதத்துல நீங்கள் உச்சத்துக்கு வரணும். எப்படி உச்சத்துக்கு வரணும்? நான் தனுசுக்கு புதன் திசையில் குரு பத்தி ஆகாது, குரு திசையில் புதன் பத்தி ஆகாது தனுசுக்கு. ஆனால் மகரத்துக்கு செவ்வாயும் சனியும் ஒத்து வராது.
மகரத்துக்கு செவ்வாயும் சனி திசை மட்டும் அந்த ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருந்தால் இந்த 3 மாசத்துல எப்போ மார்ச் 30லேருந்து மார்ச் ஏப்ரல் மே அடுத்த குரு பயிற்சி வரதுக்களாக நீங்க எப்படி இருக்கணும்? சிங்கமாக சீறி நடைபெற வேண்டும். ஏன்னா உங்களுடைய சொர்க்கமே அப்பத்தான், ராஜயோகமே அந்த 3 மாசம்தான். அந்த ராஜயோகமே 3 மாசத்துக்கு நீங்க போய் ஆகணும். அப்படி போனா தான் நீங்க சிறப்பாக வர முடியும். ஏன்னா அடுத்து உங்களுக்கு குரு பயிற்சி முடிய போகுது. உங்க குரு பயிற்சி முடிய போகுது. உங்க ராசிநாதன் 3ல இருக்காரு. ராசிநாதன் உங்களுக்கு ஜென்மத்துக்கு போயிட்டார். உங்க ஜென்மத்து 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போயிட்டார். அடுத்து ஒரு மகத்தான சிறப்பு, இன்னொரு சிறப்பு உங்களுக்கு, உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு வர்றார். உங்க ராசிக்கு 2ஆம் இடம். நீங்களும் அவர் ஒரு கேரக்டர் தானே. என்னைக்குமே என்ன சொல்ல, ராகும் சனி ஒரு கேரக்டர்ல இருக்கக்கூடியவங்க தான், ஒரு தராசு தான். செவ்வாயுங்கிறது ஒன்று தான், அவங்க கேரக்டர் மாறாது. அப்ப 2ல செய்யக்கூடிய சனீஸ்வரன் உங்களுக்கு தான், அது எல்லாமே உங்க சொத்து தான். அப்போ மகர ராசிக்கு மகத்தான கஷ்டம் எல்லாமே குறைஞ்சிருச்சு. மார்ச் 30ல இருந்து காலரை தூக்கி விட்டு 7.5 சனீஸ்வருடைய எல்லாமே முடிந்து விட்டது. எல்லாமே சிக்கல் எல்லாம் முடிஞ்சு விட்டு. இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க 7.5 வருஷம், 2.5 + 2.5 2.5, 7.5 வருஷம் என்ன கஷ்டம் என்ன. மற்றதை விட உங்க ராசிநாதன் உங்க வீட்டில் இருந்த தாம்பளே தான் கொல்ல மாட்டாங்க. அதனால நீங்க சிறப்பாகத்தான் இருந்திருக்கணும். எதை வச்சு? உங்க தசாபுத்தியை வச்சு, உங்க தசாபுத்தி வச்சுதான் நீங்க இருந்திருக்கணும். அதனால கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்கு 2025 ஒரு இனிமேல் வரக்கூடிய பிற்பகுதி மிக அற்புதமாக வருங்க. அவ்வளவுதான். இன்னும் பிற்பகுதி உங்களுக்கு வரும். முற்பகுதியில் அந்த 3 மாசம் அதுக்கடுத்து வரக்கூடியதும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்க தசாபுத்தி. ஏன்னா 7.5 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, கம்ப்ளீட்டா அந்த செக்மெண்ட் முடிஞ்சு நீங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வெளியே வந்துட்டீங்க. அப்ப சனீஸ்வரர் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர் ஒரு மகத்தான ராஜ யோகத்தை அந்த 3 மாசத்துல உங்களுக்கு கொடுத்து ஆகணுங்க. எப்ப விடுபட போறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்துடும். மார்ச் ஜனவரி வருதுன்னா, மார்ச் மாசம் வருதுன்னா உங்களுக்கு ஜனவரிலேயே ஆக்டிவிட்டி ஆகிடும். அதுக்கு ஆக்டிவிட்டி ஆக ஆரம்பிச்சிடும். எப்படி இருக்கணும்? சனி திசையில புதன் புத்தி, புதன் திசையில சனி புத்தி, சுக்கிர திசையில புதன் புத்தி, புதன் திசையில சுக்கிர புத்தி, இந்த மாதிரி வந்தா கண்டிப்பாக 5க்கும் 9க்குரியவன், 5க்கு 8க்குரியவன் நிச்சயமாக நல்ல பெனிஃபிட்டை கொடுப்பான். அப்ப கண்டிப்பா மகர ராசி நேயர்களுக்கு இந்த மகத்தானதாக இருக்கும் இந்த ஆண்டு. முற்பகுதி மிக சிறப்பு, அந்த 3 மாசம் மிக மிக சிறப்பு. ஏன்னா மகரத்துக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, கண்டிப்பா இப்போ குருபலம் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ரிஷபத் நம்பர் 1, துலாம் நம்பர் 2, மகரம் நம்பர் 3 செக்மெண்ட்டை பிரிச்சிருக்கிறோம். அப்போ அடுத்தது 7.5 கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருது. உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டீங்க. உங்கள் ராசி இது இந்த சிறப்பு, இந்த ப்ரிடிக்ஷன் ரொம்ப முக்கியம். எந்த ப்ரிடிக்ஷன்?
கும்பத்தில் உள்ள சனீஸ்வரர் வந்து சனி பயிற்சியில் 3 போயிடுறாரு. உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அவர் யாரு? உங்க ராசிநாதன் 3ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ உங்க பிள்ளை உங்களுக்கு எடுக்க மாட்டாங்களே, அதனாலதான் அதுக்கு ஒரு தனி சிறப்பு. அது ஒண்ணு. அடுத்தது குரு பார்க்குறாரு, இப்போ முற்பகுதியில் பார்க்குறாரு. அடுத்து சனி ராகு கேது பயிற்சி வரும்போது 2க்கு வந்துடுறாரு, அவரும் கும்பத்துக்கு வந்துடுறாரு. அப்போ கும்பத்துக்கும் உங்களுடைய வீட்டுக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கிறது மாதிரி தான் ராகு, ராகு இருக்கிற மாதிரி தான் சனீஸ்வரர். அப்போ அந்த நட்பு கிரகம் இருக்கிறனால உங்க தசா பத்தி, அப்ப ராகு திசையில சனி புத்தி, சனி திசையில ராகு புத்தி மிக அற்புதமான பலனை செய்யும், நல்ல பலனை கொடுக்கும். ஆக கண்டிப்பாக நல்ல முறையில் நீங்க இந்த குரு பயிற்சியில் இந்த வருஷத்தை பயன்படுத்திக்கங்க. உத்திராடம் நட்சத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடம் உங்களுக்கு தெரியும். உத்திராடம் இப்போ ஏற்கனவே சொல்லிட்டேன். உத்திராடத்துக்கு சிவபெருமானுடைய பதிகங்கள், சிவபெருமானுடைய கூட்டு வழிபாடுகள், நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரங்கள், பஞ்சமூர்த்தி வழிபாடு, பஞ்ச கீர்த்தனைகள், பார்த்தீங்களா? பஞ்ச கீர்த்தனைகள், பஞ்ச புராணங்கள். பஞ்ச புராணம்னு சில பேத்துக்கு தெரியாது, அப்புறம் எப்படி பஞ்சமூர்த்திகள் தெரியும்? அப்போ பஞ்ச புராணங்கள், இந்த மாதிரி பஞ்ச புராணம். முதல்ல தேவாரம், தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு. பெரிய புராணம், தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம், திருப்பல்லாண்டு, திருவாசகம், பஞ்சபுராணங்களை பாடுங்க. பஞ்சமில்லாம வாழ்க்கை கொடுப்பாரு சிவபெருமான். எல்லாரும் ஏன் அவரை பண்பற்றோம்னா, என்ன தப்பு பண்ணாலும் அவருக்கு தெரியாது, ஆனால் கேட்கறத கொடுத்துருவார். நம்மால் இருக்கார்ல, மாமா இருக்கார்ல, எம்பெருமான் பெருமாள் இருக்கார், மகாவிஷ்ணு, சரியான பாதையில போனா செய்வார், இல்லைன்னா ஒரு வழியை காமிச்சு விட்றார். அதனாலதான் ரொம்ப பயந்து போகணும். சிவபெருமானுக்கு நம்ம பயப்படணும். அவர் எந்த நேரமும் எப்போதும் உனக்கு என்ன வேணும். அதனாலதான் அவருக்கு அன்பே சிவம் என்று நமக்கு அடியார்கள் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்துக்கு யவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான் தன் குடிமரன் அடியார்க்கும் அடியேன் என்று ஏன் சொல்றான் அவரை? உத்திராடம் நட்சத்திரம். அடுத்தது திருவோணம். எல்லாரும் மண்டல பூஜைக்கு ஒரு பாதையில போவாங்க, அந்த ஓணத்துக்கு மட்டும் வந்து கோணத்துல போவார். ஏன்? அந்த குணங்கள் மாறும். இந்த குணங்கள் மாறுறதுனாலதான் உங்களுக்கு நான் கடகராசி, விருச்சக ராசி, மகர ராசி, மீன ராசி எல்லாம் அந்த குணங்கள் மாறும். அந்த அந்த கன்ஃபியூஸ் டிபெண்ட்ஸ் அந்த கன்ஃபியூஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்குத்தான் அதுக்கு அந்த புள்ளிவரமா சொல்றது. இதனாலதான் இந்த மகரத்துக்கும் கடகத்தையும் சேர்க்காதீங்க, மகரத்தையும் கடத்தையும் சேர்த்துறாதீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம். ஆக கண்டிப்பாக மகர ராசி நேர்களுக்கு உத்திராடம் முடிஞ்சா அடுத்து திருவோணம். அப்ப திருவோணம் கண்டிப்பாக குருவாயூரப்பன்.
உப்பிலியப்பன். பாருங்க, குருவாயூரப்பன், உப்பிலியப்பன், திருநின்றவூர், குருவாயூர், உப்பிலியப்பன், திருநின்றவூர், செங்கமலநாச்சியார் மன்னார்குடி, ரங்கநாயகர் திரு ரங்கநாதர், ஸ்ரீரங்கப்பட்டினம். பார்த்தீங்களா? அந்த வைணவத்துடைய தலங்கள், மேலக்கோட்டை, ராமானுஜனுடைய மேலக்கோட்டை. அங்கே வந்துதான் அவருக்கு யார் என்ன, நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம இவ்வளவு நாளாக என்னவா இருந்தோம், இப்போ நம்ம எப்படி இருக்க போறோங்கிறத நிர்ணயம் பண்ணி எம்பெருமான் காட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட மேலக்கோட்டை, சிறுபெரும்புதூர், இப்படிப்பட்ட பெருமாள் வழிபாடு எல்லாமே திருவோண நட்சத்திரத்தை பண்ணுங்க. குறிப்பாக ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒரு 100 பாலாவது அம்பாளுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் அம்பாளுக்குரிய நட்சத்திரம் இல்லையா, அதை கொடுத்துருங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் ரோஹிணி நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு, நிச்சயமாக மகர ராசிக்காரவங்களுக்கு. அடுத்தது மகரம் தான் மகராசியா இருப்போம்னு சொல்றாங்கல்ல, அப்படி சொல்ற பிளஸ்ஸிங் பண்றவங்களே மகரம் தான் நிறைய இருப்பாங்க. அந்த பொறுமைக்கு மகராசியா இருப்பாடா. மண்ணு, நிலம், அதுதான், அது ஒன்றும் இல்லை. ரெண்டாவது மண்ணுக்கு சரராசி, நல்ல வித்தியாசம். நிலத்துக்கு சரராசி, நீருக்கு சரராசி, காற்றுக்கு சரராசி. பாருங்க, அந்த பஞ்சபூதத்தை பிரிச்சு நம்ம முன்னோர்கள் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆனா எந்த சரராசியா இருந்தாலும் அந்த நீருக்குரிய சரராசி மட்டும் என்ன ஆகுது, ஓடுது. நீராவது கொஞ்சம் தள்ளி தள்ளி பிரேக் ஆகி ஓடும். ஆனா இவன் எப்படி இருப்பான், ஓடிக்கொண்டே இரு அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரி. அடுத்தது அவிட்டம். அப்ப மகர ராசிக்கு அவிட்டம். அப்ப அவிட்டத்தில் பிறந்தா தவிட்டு பானை எங்கெங்க நிறையுது? எங்க வீட்டுல 4 தவிட்டு 4 அவிட்டம் இருக்காங்க சுவாமி, ஒரு பானையும் நிறையலையே அப்படிங்கிறாங்களா. எப்படி நிறைய? நம்ம கர்ம பலன், நம்ம கர்ம வினை, நம்மளுடைய பாவத்தின் சம்பளம் அப்படி சொல்றாங்கல்ல. அதெல்லாம் எங்க போய் நிற்கும்? அந்த பானையில வந்து நிற்கும். நீ என்ன விதைச்சிருக்கிறிய நீ அறுப்பாயின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களா, அதுக்கு தக்கன அது என்ன ஆகும், ரைஸ் ஆகிட்டே போகும். உண்டியல் மாதிரி ரைஸ் ஆகிட்டே போகும். ஒரு 2 பானை வச்சிருக்கிறோம், 3 பிள்ளைகள் இருப்பாங்க. ஒரு குழந்தை போகிறது அந்த உண்டியல் நிறைஞ்சிரும், இன்னொரு குழந்தை போகிறது உண்டியல் போகாது, இன்னொரு குழந்தை பாதி உண்டியல் நிறைஞ்சு. ஏன்? அதுலேயே அவங்க கேரக்டர் தெரிஞ்சுக்கலாம். அங்கே அயன சயனமா, அங்கே பாக்கியமா, அங்கே 6க்கு 8க்குரிய இடமானு அங்கே தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அப்படிப்பட்ட அவிட்டு நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக கொடுமுடி, கொங்கு நாட்டினுடைய திருமுடி, கொங்கு நாட்டு கொடுமுடி அற்புதமான மகுடேஸ்வரர் ஆலயம், காவிரி தாளாட்டக்கூடியது. காவிரி தாய் எம்பெருமானை தாளாட்டி நீந்தி கொண்டு கொடுக்கக்கூடியது கொடுமுடி. ஒரு முறை சென்று வாருங்கள். கரூர், ஈரோடு, கொடுமுடி அந்த இடையில் இருக்கின்றது.
காவிரி பொன்னியாறுனுடைய தவத்தின் பயனாக அங்கே போய் எம்பெருமானை அப்படியே தாளாட்டிட்டு வரோம். அதுக்கு அருகிலேயே தான் பார்த்தீங்கன்னா சதாசிவம் பிரம்மா இருப்பாங்க, யோகி. அவங்களையும் தாளாட்டிட்டு வரும். 4 திசையாக போய் வரும்னு சொல்லுவாங்க. மேற்கிருந்து கிழக்கே வரும்போது மேற்கிருந்து கிழக்கே வரும், மறுபடியும் வடக்கே, அப்படியும் தெற்கே, மறுபடியும் மேற்கே போகும், அப்புறம் மறுபடியும் கிழக்கு வர முடியாது. மேற்கிருந்து வரும்போதே தெற்கே, அப்புறம் வடக்கு, தெற்கு வடக்கு வந்தோன்னே அப்படியே வடகிழக்கில் போய் அப்படியே போகும். மேற்குலேருந்து வரக்கூடிய தெற்கு வந்து அப்படியே போகும். அப்படிப்பட்ட அந்த பாதத்தை தொட்டு வணங்கி போகும். அப்படிப்பட்ட யோகி பிறந்தவர், அப்படிப்பட்ட யோகி பிறந்த ஊர் அந்த கொடுமுடி எம்பெருமானி அவிட்ட நட்சத்திரத்துக்கு 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. நான் போய் 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வன்னி மரம், வன்னி மரம் பாதி பேத்துக்கு வன்னி இல்லை அர்ச்சனை பண்ணுங்க தெரியலைங்கிறாங்க இந்த சமுதாயத்தில். வன்னி மரம் நெருப்புக்குரிய மரம், வன்னி மரம் பிரம்மனுக்குரிய மரம், வன்னி மரம் ஈஸ்வரர் சனீஸ்வரனுக்குரியது, வன்னி இலை விநாயகருக்கு வன்னி விநாயகர். பார்த்தீங்களா? 48 நாள் வன்னி மரத்து இலையில பூஜை பண்ணுங்க, அந்த பத்திரத்தில் பூஜை பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. உங்க என்ன நினைக்கிறதோ அதை நடக்கும். அப்படிப்பட்ட வன்னி மரம் 3000 வருஷமாக ரொம்ப பாதகமாக வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட இடம் கொடுமுடியில் இருக்குது. அதையும் தரிசனம் பண்ணிட்டு வாருங்கள். நிச்சயமாக ஒரு சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ மகராசி நேயர்களுக்கு கருப்பு சம்மந்தப்பட்டது, கருப்பு சம்மந்தப்பட்டது, கலர் கருப்பு சம்மந்தப்பட்டது. 8ஆம் நம்பரை விட 6ஆம் நம்பரையும் 5ஆம் நம்பரையும் வச்சுக்கோங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக யோக பலவரும் இந்த முற்பகுதி மிக சிறப்பாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக மகராசிக்கு இருக்கும். 58%ங்க. ஏன்னா 3 ஆப்ஷன் இருக்குது, ரிஷபம், துலாம், மகரம். அப்போ 58% மகரத்திற்கு.